वाचं पद्मालयां पद्मां शुचिं स्वाहां स्वधां सुधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 12வது திருநாமம் சுச்சிஹி என்பது. மகாபாரதத்திலே பீஷ்மர் தர்மபுத்திரருக்கும் பாண்டவர்களுக்கும் நிறைய தர்மங்களை எடுத்துச் சொல்கிறார். அதை நீங்களும் அறிவீர்கள். அதுல ஒரு பகுதி பசுக்களுக்கும் லக்ஷ்மிக்கும் எப்படி சம்பந்தம் ஏற்பட்டது என்பதை பீஷ்மர் தர்மபுத்திரருக்கு மகாபாரதத்தில் சொல்கிறார். என்னன்னா, ஒரு இடத்தில் பசுக்கள் எல்லாம் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தனவாம். அந்த இடத்துக்கு ஒரு அழகான பெண் வந்தாள். அவளும் பசுக்களை பார்த்தாள். பசுமாடுகளும் அவளை பார்த்தன. அந்த பெண்ணை பார்த்து பசுமாடுகள்லாம் கேட்டுதான், நீ யார், நாங்கள் இருக்கும் இடத்துக்கு வந்திருக்கிறாயே, என்ன விஷயம்னு கேட்டுதான். அப்ப அந்த பெண் சொன்னாளாம், நான் தான் மகாலட்சுமி, பசுக்களான உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன்னு சொன்னார். பசுக்கள் அவளோடு நிறைய உரையாடுகின்றன. அவர்களுக்குள் உரையாடல்லாம் நடக்கிறது. கடைசியா மகாலட்சுமி என்ன சொன்னாளாம், பசுக்களே, உங்களிடம் உங்களுடைய உடம்பில் ஏதோ ஒரு இடத்தில் நான் வசிக்க வேண்டும்னு ஆசைப்படுகிறேன், எனக்கு வசிப்பிடம் கிடைக்குமா என்று கேட்டாளாம் லக்ஷ்மி. பசுக்கள்லாம் சொல்லித்தான், அதுக்கு இல்ல, பொதுவா லக்ஷ்மின்னா நிலையில்லாதவள்னு சொல்கிறார்களே, நீ எந்த இடத்துலயும் நிலைச்சு இருக்க மாட்ட. ஏன்னா லக்ஷ்மியை செல்வத்தின் வடிவமாக சொல்கிறோம். செல்வம்னா செல்வோம்னு திரும்ப போயிடும்னு சொல்றா, அப்படியெல்லாம் இருக்கேன்னு கேட்டுதான் பசுமாடுகள். ஆனா லக்ஷ்மி தேவி சொன்னாலாம், அப்படி நினைக்காதீர்கள், உலகியல் செல்வம் என்பதுதான் போய்கொண்டே இருக்கும். லக்ஷ்மினா வெறும் உலகியல் செல்வமா? நிம்மதியை தருவதும் லக்ஷ்மி தான். ஆன்மீக செல்வமாகிய bhakthi, ஞானம், பகவானிடத்தில் நம்பிக்கை, இதையெல்லாம் கொடுப்பதும் லக்ஷ்மி தான். நான் ஒன்றும் நிலையில்லாதவள் என்றெல்லாம் என்னை நினைக்காதீர்கள். ஏன், என் கருணையால் தரும் உலகியல் செல்வமும் கூட நிலைத்திருக்கும்படியாக நான் பார்த்து கொள்வேனே என்றாளாம் லக்ஷ்மி. உடனே பசுக்கள் சொல்லித்தான், நீ சொன்ன சமாதானம் எல்லாம் நன்னாதான் இருக்கு, ஆனா என்ன ஒரு பிரச்சனைன்னா, எங்க உடம்புல ஏற்கனவே 33 கோடி தேவர்களுக்கும் நாங்கள் இடம் கொடுத்துட்டோம்னு தான். ஏன்னா பசுக்களின் உடலிலே 33 கோடி தேவர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வழக்கம் இன்றும் உண்டு. அதனால பசுக்கள் சொல்லித்தான், எங்களோட உடம்புல ஏற்கனவே தேவர்களுக்கு இடம் கொடுத்துட்டோம், இனி எந்த இடமும் மிச்சம் இல்லையே என்று சொல்லித்தான். அப்போ லக்ஷ்மி சொன்னாலாம், நன்றாக யோசித்து பாருங்கள், பசுக்கள் நீங்க ரொம்ப சாதுவான பிராணிகளாக சத்துவகுணமே வடிவெடுத்தவர்களாக இருக்கிறீர்கள். அவ்வளவு சாதுவா இருக்கிறதுனால உங்க உடம்புல ஏதோ ஒரு இடத்தில் வசிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்னாலாம் லக்ஷ்மி. ஏன்னா ஒரு பசுமாட்டை நினைத்து பாருங்களேன், அது யாருக்குமே தீங்கு செய்யாது. பல குழந்தைகள் பசுவின் பாலால் தானே வளர்கிறார்கள். ஆரம்பத்துல தாய்ப்பால் என்பதை பருகினாலும் கூட ஒரு வயதுக்கு அப்புறம் அந்த குழந்தைகளுக்கும் ஊட்டச்சத்து தரக்கூடியது என்பது பசுவின் பால் தான். அப்ப தன்னுடைய கன்றுக்கு பால் கொடுப்பதோடு இல்லாமல் மற்றவர்களுக்கும் அதை அது தருகிறது. அப்ப எவ்வளவு தூரம் பிரயோஜனமா இருக்கு. இப்போ ஒரு யாகம் பண்ண வேண்டும் என்றால் அதற்கு பால், தயிர் உள்ளிட்ட நெய் இதெல்லாம் வேணும்னா அதுவும் பசுவிடம் இருந்து தானே வருகிறது. மேலும் பால்னு மட்டும் இல்லை, நாம உண்ண வேண்டும் என்றால் இப்போ தயிரோட சேர்த்து உணவு சாப்பிடணும்னா அந்த தயிரும் பசுவின் பாலில் இருந்து தான் வருகிறது. அதற்கு மேல வெண்ணெய் வேணும்னா தயிரை கடைஞ்சாதான் வெண்ணெய் வருகிறது. நெய் வேணுமா, அதுவும் வெண்ணெயை உருக்கினால்தான் நெய் ஆகிறது. அப்ப இது எல்லாமே பயன்படும்படியாக, அப்போ பிறர் நன்றாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காகவே பசு எல்லாம் கொடுக்கிறது இல்லையா? மேலும் சில இடங்களில் சொல்வார்கள், பசு எதை சாப்பிட்டாலும் கூட அது வெளியிடக்கூடிய பால்ங்கிறது அமுதமாக தான் இருக்கும். அதனால அது மேயக்கூடிய புல் எப்படி இருந்தாலும், அதுக்காக சாமானிய புல்லை போட்டா போறோம்னு அர்த்தம் இல்லை, தயவு செஞ்சு அவுட் ஆஃப் கான்டெக்ட்ல இன்டர்பிரேட் பண்ணிட வேண்டாம். பட் இருந்தாலும் அது எதை சாப்பிட்டாலுமே கூட கொடுக்கக்கூடிய பால் என்பது அமுதமான பாலாகத்தான் கொடுக்கிறது. அப்ப இவ்வளோ உயர்ந்த ஒரு பிராணிகளாக நீங்கள் இருக்கும்போது உங்க உடம்புல ஏதோ ஒரு இடத்தில் நான் வசிக்கணும்னாலாம் லக்ஷ்மி. உடனே பசுமாடெல்லாம் பார்த்துதான், அப்படின்னா எங்கள் பின்பகுதி வேக்கண்டா இருக்கு, எங்கள் பின்பகுதியிலே நீ வசிக்கலாம்னு சொல்லி பசுக்கள் லக்ஷ்மிக்கு இடம் கொடுக்க பசுமாட்டின் பின்பகுதியிலே அதன் பின் லக்ஷ்மி வசிக்கத் தொடங்கினாள் என்று இந்த வரலாற்றை மகாபாரதத்துல பீஷ்மர் தர்மபுத்திரன்ட்டு சொன்னார். அதனாலதான் பாருங்கள், இன்றும் பசுமாட்டை பார்த்தா முன்னாடி வணங்க மாட்டோம், அப்படி சுத்தி வந்து மாட்டினுடைய பின்பகுதியை வணங்குகிறோம். ஏன்னா அங்கேதான் மகாலட்சுமி வீற்றிருக்கிறாள். அங்கே வீற்றிருந்து அவ என்ன பண்ணிட்டா, பசுவிடம் இருந்து வரக்கூடிய பால் அமுதமயமானதுதான், தயிர் அமுதமயமானதுதான், வெண்ணெய் நெய் அமுதமயமானதுதான், அதெல்லாம் சந்தேகம் இல்லை. ஆனா அந்த பின்பக்கத்துல லக்ஷ்மி உட்கார்ந்ததுனாலதான் பசுவிடம் இருந்து வரக்கூடிய மலமூத்திரங்கள் கூட தாங்களும் தூய்மையாக பிறரை தூய்மையாக்க வல்லதாக இருக்கின்றன. ஏன்னா பொதுவா இந்த எக்ஸ்கிரீட்டா கழிவுன்னு சொல்லுவோம். மற்ற உயிரினங்களோடதுன்னா அந்த கழிவு என்பது அது அப்புறப்படுத்த வேண்டியது. ஆனா பசுவை பொறுத்தவரை பாருங்கள், இது கொஞ்சம் கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். கோமயம்னா பசுஞ்சாணம்னு அர்த்தம். இது நாம மாத்தி சொல்லிடுவோம் பொதுவா. கோமயம் என்றால் பசுஞ்சாணம், கோமூத்திரம்னா பசுவினுடைய மூத்திரம். இந்த கோமயம்ங்கிற பசுஞ்சாணம் இருக்கே, அதை கொண்டுதான் நம்முடைய வீட்டு வாசல்களை எல்லாம் பெருக்கி நாம் தூய்மைப்படுத்துகிறோம். அது போல கோமூத்திரம் தெளிப்பது என்பதும் மங்களகரமானது என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு விஞ்ஞானத்தில் கூட இது குறித்து நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி இந்த பசுவினுடைய அந்த சாணம், பசு மூத்திரம் இதுலெல்லாம் பார்த்தா நிறைய ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுன்னு அவர்கள் சொல்கிறார்கள். அதுவும் ஒரு புறம் இருக்கட்டும். சாஸ்திர ரீதியாக பார்த்தால் அது எல்லாமே தூய்மையாக்க வல்லவை. அது மட்டும் இல்ல, பாபங்கள் போவதற்காக பஞ்சகவ்யம் என்று உட்கொள்ளக்கூடிய வழக்கம் உண்டு. அந்த பஞ்சகவ்யத்துல 5 ஐட்டம் இருக்கும். பால், தயிர், நெய், கோமயம், கோமூத்திரம் இந்த அஞ்சும் சேர்த்து பஞ்சகவ்யம்னு உரிய ப்ரொபோர்ஷன்ல மந்திரம் சொல்லி தயாரிப்பார்கள். அதை உட்கொண்டால் எத்வகஸ்தி கதம் பாபம் தேகே திஷ்டதி மாமகே பிராசனாத் பஞ்சகவ்யஸ்ய தகத்து அக்னிரிவேந்தசாம் என்று அந்த பஞ்சகவ்யத்தை உட்கொண்டால் இந்த தோல்லேந்து ஆரம்பிச்சு உள்ள இருக்க எலும்பு வரை எந்தெந்த உறுப்புகள் என்னென்ன பாபம் பண்ணித்தோ அத்தனையும் அந்த பஞ்சகவ்யம் என்பது போக்க வல்லது என்று இன்றளவும் பார்க்கிறோம். அப்போ பசுவுக்கு மட்டும் அந்த ஸ்பெஷாலிட்டி, வேற எந்த பிராணி மனிதர்களோ வேற யாரா இருந்தாலும் அவர்களுடைய அந்த எக்ஸ்கிரீட்டரி ப்ராடக்ட்ஸுங்கிறது தூய்மையானது கிடையாது. ஆனா பசுவுக்கு மட்டும் அதை கழிவுன்னு சொல்றது இல்லை. பசுவின் மூத்திரம் கோமூத்திரம், அதை தெளித்தால் தூய்மை. பசுவின் சாணம் கோமயம், அதை வச்சுதான் வீட்டு வாசலையே தினந்தோறும் சுத்தம் செய்கிறோம். அப்படி தூய்மையாக்கக்கூடிய கெப்பாசிட்டி அது பசுவுக்கு மட்டும் எப்படி வந்ததுன்னா அந்த பின்புறத்தில் லக்ஷ்மி வசிப்பதாலே வந்தது. ஏன்னா பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ பசு என்ன சொல்லிடுத்து, பின்பக்கம் வேக்கண்டா இருக்கு தங்கி கொன்றுத்து. அப்ப லக்ஷ்மி ஒரு இடத்தில் வசிக்கிறாள் என்றால் அந்த இடத்தை மொத்தமாக அவள் தன்னை போலவே தூய்மையாக்கி விடுகிறாள். லக்ஷ்மி எப்படி தூய்மையா இருப்பாளோ அது போல அந்த இடம் தூய்மையாடுறது. அது மட்டும் இல்ல, பிறரை தூய்மையாக்கும் ஆற்றலும் கொடுத்துடுறது. ஏன்னா இந்த பொருள் தூய்மையானதா இருக்கலாம், ஆனா அதை எடுத்துட்டாலோ அதை தொட்டாலோ நமக்கு தூய்மை வருமானு சொல்ல முடியாது. ஆனா கோமயம் கோமூத்திரம் எப்படின்னா தாங்களும் தூய்மையானவை, பிறருக்கும் தூய்மை தரவல்லவை. அப்ப லக்ஷ்மியோடு தொடர்புடைய பொருளோடு தொடர்பு ஏற்பட்டால் நமக்கு கூட தூய்மை வருதுன்னா அப்ப லக்ஷ்மி எவ்வளவு தூரம் தூய்மையாக்கக்கூடிய பண்பை உடையவள்னு பாத்துக்கோங்க. அதனாலதான் சுச்சிஹி என்று அழைக்கப்படுகிறாள். சுச்சிஹின்னா தூய்மை, கிளீன்னு அர்த்தம். எப்போதுமே பியூரா கிளீனா இருந்துட்டு பிறருக்கும் அந்த தூய்மையை தந்து அவர்களோடு தொடர்புடையவர்களையும் தூய்மையாக்குவதாலே சுச்சிஹின்னு லக்ஷ்மி அழைக்கப்படுகிறாள். 12வது திருநாமம் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்திலே டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். சுச்சிரிதி லக்ஷ்மிஹி புரோக்தா கஸ்மாதிதி சேத்து நதான் சமானேஷா சுச்சியதி குருதே சுச்சிரிதி ஜபதாம் பவித்ரிதாசி. அதனால சுச்சி என்றால் தூய்மைன்னு அர்த்தம். தன்னை வணங்கும் அடியார்களை எல்லாம் தூய்மையாக ஆக்குவதாலே சுச்சிஹி என்று லக்ஷ்மி அழைக்கப்படுகிறாள். அதுதான் 12வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து மன்னார்குடியில பசுக்களை மேய்க்கும் ராஜகோபாலனோடு விளங்கக்கூடிய செண்பகவல்லி தாயார். அதனால ராஜகோபாலனா பெருமாள் இருக்கார்னா அந்த பசுக்களோடு தானே செண்பகவல்லி தாயாரும் விளங்குவாள். அந்த செண்பகவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு, மன்னார்குடி செண்பகவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு சுச்சையே நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம்முடைய உடல், நம்முடைய பேச்சு, நமது செயல்கள், நம்முடைய மனம், ஆத்மா அனைத்தும் தூய்மையாகும்படி அந்த தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.